சகோதரர்களே, இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். லேட்டாகி வரக்கூடிய சகோதரர்களே, ஜும்மாவுடைய நாள் மிக முக்கியமான நாள். இந்த நேரத்தில் லேட்டா வரக்கூடியவர்களை அல்லாஹ் கோபப்பட்டார். இதுக்கு முன்னாடி ஒரு சமூகம் யௌமு சபத், யகூதிகளுக்கு சனிக்கிழமை புனிதமானது, கிறிஸ்தவர்களுக்கு யௌமுல் அஹத் ஞாயிற்றுக்கிழமை புனிதமான நாளாக மாற்றப்பட்டது. முஸ்லிம்களுக்கு வெள்ளிக்கிழமை இந்த ஜும்மாவுடைய வேலை. சனிக்கிழமையில் அவர்களுக்கு வியாபாரம் தடுக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், அவர்கள் மீனுடைய வலையை போட்டார்கள். ஆனால் சனிக்கிழமை அல்ல, அவர்கள் வேற பிளான் பண்ணினார்கள். அல்லாஹ் அவர்களை குரங்குகளாக பன்றிகளாக மாற்றினான். புனித நாட்களோட விளையாடி விடாதீர்கள் அல்லாஹ்வுடைய நியாயத்தில். புனித நேரம் என்பது மிக முக்கியமான இந்த நேரத்தில் நேரங்காலத்தோட பள்ளிவாசலுக்கு வாங்க. இமாம் மிம்பருக்கு ஏறினதுக்கு பிறகு மலக்குமார்கள் இந்த சபையில் வல்லாஹ் இருக்கிறார்கள். அல்லாஹ் மீதானே இந்த சபையில் மலக்குமார்கள் ரசூலா சொன்னாங்க, மலக்குமார்கள் தங்களுடைய பட்டோலையை பூட்டி விடுவார். வரக்கூடியவருடைய பேர்களை எல்லாம் எழுதிவிட்டு இமாம் மிம்பருக்கு மேல் ஏறினதுக்கு பிறகு அவர்கள் அமர்ந்து விடுவார்கள். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேர் வராத அல்லாஹ்வுடைய நியாயத்தில். ஸ்கூலுக்கு போற பிரசன்ட் பிரசன்ட் பிரசன்ட். ஆனா டீச்சர் ரெஜிஸ்டரை மார்க் பண்ண போற ஒரு ஆள் வந்துட்டாங்கன்னா அது அப்சென்டா தான் இருக்கும், பிரசன்டா இருக்காது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பள்ளிவாசலுக்கு ஜும்மாவுடைய நாள் வியாபாரங்கள் ஹராமாக்கப்பட்ட நேரத்தில் அவைகளை எல்லாம் முடித்து விட்டு நேரம் காலத்தோட பள்ளிவாசலுக்கு வாங்க. அல்லாஹ் அருள் புரிவான் சகோதரர்களே, அல்லாஹ் அருள் புரிவான். பள்ளிவாசல் முதல் வரக்கூடிய கூட்டத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, என்ன அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு அதாவது அவருக்கு ஒட்டகத்தை குர்பான் கொடுத்த நன்மை, அப்படி பெரும் பெரும் நன்மைகள் கொடுக்கப்படுகிறது என்றால் அந்த நன்மைகளை பெறக்கூடிய நல்லடியார்களாக மாற வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்விட்டு நாம் தூரமாக விட்டால் எங்க கல்புகள் இறுகிவிடும், பிரச்சனைகள் தலைக்கு மேல் வந்துவிடும். வருகிற பிரச்சனைக்கு எங்களுக்கு உதவி இல்லாமல் துடிப்போம், எல்லோரிடம் போய் உதவி கேட்போம். நிஅமன் நசீர் ரப்புல் ஆலமீன் கைவிரித்து விடுவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். ஆனால் அல்லாஹ்வோடு நாம் நெருங்கி இருந்தால் இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மியாத், அல்லாஹ் ஒரு நாளும் வாக்குறுதி மீற மாட்டான் என்ற செய்தியை உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.